ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் ஷாலினி டிவியின் புன்னகை பெண்ணே நிகழ்ச்சி. நம்ம புன்னகை பெண்ணே நிகழ்ச்சியில தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா புது புது விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் செக்மெண்ட் ஜோதிடம். இந்த செக்மெண்ட்ல ஜோதிடர் சுந்தரராஜன் அவர்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில ஏற்படுற பிரச்சனைகளை எப்படி ஜோதிடம் மூலியமா தீர்க்கலாம் அப்படின்றத சொல்றாரு. வாங்க கேட்கலாம்.
மீண்டும் உங்களை புன்னகை பெண்ணை நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் ராசிக்கல்லில் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ராசிக்கல்லுன்னா பர்த் ஸ்டோன் சொல்கிறாங்க, ஜெம்ஸ் வச்சு நிறைய பேர் கல் வச்சு மோதிரம்லாம் போடுறாங்க இல்லையா, அது பலன் தரமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. கோச்சிக்காதீங்க, அவங்ககிட்ட ராசிக்கல்லாம் போட்டோம் சொல்கிறாங்க, அது மாதிரி போட்டாக்கா நமக்கு வந்து பலன் தருமா, எப்படி பலன் தரும்னு கொஞ்சம் விளக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. அது கரெக்ட் தான். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் என்பது என்பது இழுக்குன்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம வந்து எதை செய்கிறோமோ அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு தெளிவு ஏற்பட்டு நம்ம அதை செய்யும்போது தான் பலன் அதிகமாக கிடைக்கும். மூட நம்பிக்கையில் இல்லை குருடந்தனமெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ஆக இந்த ராசிக்கல்லுங்கிறது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நம்ம ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருவோம். ஒவ்வொரு குழந்தையும் தாயின் வயிற்றிலேருந்து பிறக்கும்போது மூக்கு எப்போ வெளியே வருதோ அதுதான் ஜாதக நேரம்னு சொல்லுவோம். ஜாதக நேரம் அப்போ தான் கு குறிக்கப்படுறது, அவ்வளோ துல்லியமாக குறிக்கணும். அந்த நேரத்தில் நவ கிரகங்களோட கதிர்களும் வான்மண்டலத்தில் சிதறி கிடக்கும். அந்த கதிர்கள் காற்றோட காற்றாக இந்த குழந்தையின் மூக்கில் உள்ள சென்று அதுக்கான விதியை நிர்ணயிக்கிறது. அது எப்படி நிர்ணயிக்கணும்னா ஒவ்வொரு கதிருக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். வெயில் அஷ்டம் அதிகமாக போனால் நமக்கு என்ன பண்ணுது, தலைவலி வருது, டென்ஷன் ஆகுது, பிபி ஏறுது, நம்ம உடம்புலேருந்து அதிகமாக வேர்வை வெளியே வருது, இப்படி நிறைய இருக்கு இல்லையா. அதுபோல் மற்ற கிரகங்களுக்கும் சில சில தன்மைகள் கொடுக்கும். செவ்வாயின் கதிர்கள் எப்படி உள்ளே போதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து தைரியம் வீரியம்லாம் கிடைக்கும். சூரியனோட கதிர்கள் எப்போ உள்ள அது போதும், எந்த அளவுக்கு அதிகமாக சுப கதிர்களாக உள்ளே போகும்போது, அதாவது சித்திரை மாதம் மற்றும் ஆவணி மாதத்தில் சூரியன் பலமாக இருக்கும். சித்திரையில் உச்சம், ஆவணியில் ஆட்சி. அந்த நேரத்தில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஆளுமைத்தன்மை அது கொஞ்சம் பலமாக இருக்கும். அந்த மாதிரி பௌர்ணமியில் சந்திரனோட கதிர்கள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாக இருப்பார். இதெல்லாம் அந்த கதிர்களை வச்சு அந்த கிரகங்களை பலம். ஒவ்வொரு கதிர்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஆட்சி உச்சம்னு அளவு வச்சுருக்கிறாங்க. நூறு சதவீதம் வந்து அது ஆட்சி, நூறுக்கும் மேற்பட்ட அளவில் அது பலமாக இருக்குமேனாக்கா அது உச்சமாக சொல்லுவாங்க. நீச்சம், பகை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் விதியை நிர்ணயிக்கிற இடம், அதாவது பிறந்த நேரத்தை வச்சு சூரிய உதயத்துலேருந்து ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அது பேர் லக்னம். அந்த லக்னத்தின் அடிப்படையில் கணக்கிடும் பொழுது எந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது ஆட்சியாவோ உச்சமாவோ அல்லது மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது நேருக்கு நேராக இருந்தால் ஒரு பார்வை, சைடில் இருந்தால் நம்மளால் பார்க்க முடியாது, பின்னாடி இருந்தால் சுத்தமாக பார்க்க முடியாது இல்லையா. அதுபோல் இந்த கிரகங்களோட கதிர்கள் இவர் பிறப்புக்கு சாதகமாக இருந்ததுன்னா அதெல்லாம் நன்மை. பாதகமாக இருந்ததுன்னா பிறக்கும்போது அந்த கதிர்களின் குறைபாடை நாம் செயற்கையாக பெறுவது. எப்படி ஒரு விட்டமின் ஏ டி மாத்திரை இல்லைனாக்கா கண் பார்வை கெடுதுன்னு சொல்கிறாங்களோ, அதுக்காக வந்து பின்னாடி வந்து செவன் சிக்ஸ் மாத்திரை, காட் லிவர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய சில மாத்திரைகள்லாம் டாக்டருங்களாம் எழுதி கொடுக்குறது, சில பழ வழங்களை அதிகமாக சாப்பிட சொல்கிறது, காய்கறிகளை சேர்த்துக்க சொல்கிறது எப்படியோ அதுபோல் நவரத்தினங்களும் ஒன்று. இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் லக்னத்துக்கு ஒன்று ஐந்து ஒம்பது என்ற மூன்று இடங்கள் வந்து இந்த ஜாதகத்துக்கு சாதகமான இடங்கள், அதாவது சுபத்தன்மை தரக்கூடிய இடங்கள். இந்த இடத்துக்குரிய அமைப்பை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுன்ற இடத்துல கண்டுபிடிச்சி எந்த கிரகம் அதில் பலமாக இருக்குது. எப்போவுமே அதிர்ஷ்டத்துக்கு வந்து நல்லவங்கள தான் கூட்டின்னு போகணும். தோஷமானவங்கள கெடுதலானவங்கள நம்ம கூட்டிட்டு போக மாட்டோம். சுபகாரியம் நடக்க போகுது, நமக்கு நல்லாவே தெரியும் இவர் ஒரு மாதிரியான சண்டைக்காரர் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவரெல்லாம் கூட்டின்னு போயிட்டு நம்ம வந்து ஒரு காரியத்தெல்லாம் நான் நல்லபடியாக நடத்திட்டு வர முடியாது. புரியுதுங்களா? ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து கொஞ்சம் பிரச்சனை பிடிச்சவர்னா அவரே கூட்டின்னு போய் ஒரு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கூட வர முடியாது. என்ன பண்ணுவார், அந்த ஹோட்டலில் கூட அதுக்குள்ளே அஞ்சு நிமிஷத்தில் சண்டை போட்டுடலாம். அப்போ நம்ம போகும்போது அதிர்ஷ்டத்தை விரும்பும்போது சாஃப்டாக சாந்தமாக நமக்கு முடிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு தன்மை உள்ளவங்கள தான் நம்ம கூட்டின்னு போவோம். அதுபோல் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்ற லக்னத்துக்கு சுபகிரகங்களாக நல்ல இடங்களாக இருக்கிற அமைப்பு கொண்ட கிரகங்களுடைய கதிர்களை நம்ம போடுறோம். அது ராசி கற்கள்னு சொல்லுவோம். பேசிக்காக சில கிரகங்கள் கெட்டு போய் இருக்குமே ஆனால் சுத்தமாக எந்த கதிர்களும் இல்லாமல் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டு போயிருந்ததுன்னா அது மஸ்டாக கூட இருக்கும். அந்த ஜாதகத்துக்கு அந்த கிரகத்தோட கதிர்கள் அவசியமாக இருக்கலாம். அது சுத்தமாக இல்லைனாக்கா அதை நம்ம வந்து செயற்கையாக தான் நம்ம பெற வேண்டியது இருக்கும். அதுக்கு தான் இந்த ராசிக்கல்லெல்லாம் போடுறோம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சென்னையிலலாம் நல்லா வெயில் அடிக்குது, நூற்றி எட்டு நூற்றி பத்து டிகிரி வெயில் அடிக்குதுன்றதுக்காக ஒரு பேப்பரை எடுத்து போய் வெயிலில் காமிச்சா எரியுமானா எரியாது. அதுக்கு மேலே ஒரு லென்ஸை பிடிச்சோம்னா அந்த கதிர்கள் சூரிய கதிர்களை ஒரே இடத்துல குவிக்கும் போது எரியுது. அதுபோல தான் இந்த ஜெம்ஸ்டோனுகளும் அதற்கான கதிர்கள், ஒரு நீலக்கல், சனீஸ்வரனுடைய நீலக்கல் போட்டோம்னா நீலக்கதிர்களை மட்டும் உள்ளே வாங்கி இந்த நரம்பு மண்டலத்தின் வழியாக போய் மூளைக்கு அனுப்புது. எப்படி நம்ம எண்ணெய் தேய்ச்சா உள்ளே போகுதுன்னு நினைக்கிறோம், ஆயின்மெண்ட் தேய்ச்சா போகுதுன்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி கண்ணுக்கே தெரியாத அந்த கதிர்களும் உள்ளே போய் மூளை மண்டலத்தில் பிறக்கும்போது போகாத அந்த கதிர்கள் இப்போதைக்கு டெம்பரரியாக போகுது. அது வேலை செய்யுமா, நிறைய பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக ஓணத்துக்கும் இருக்குது. உடஞ்ச கண்ணா கண்ணாடி துண்டு ஒன்றே ஒன்று ஒரு மூலையில் இருந்ததுனாக்கா அது ஒன்றும் நமக்கு பெருசாக இந்த அறையை வந்து மாற்றிடாது. ஆனால் இந்த வெளிச்சத்துக்கு ஏகப்பட்ட கண்ணாடி துண்டுகள் அங்கங்கே போட்டு பாருங்க, என்ன ஆகும்? அது மேலே பட்டு பட்டுட்டு இந்த வெளி ஒளி கதிர்கள்லாம் அதில் பட்டு ஒரு ஜெகஜோதியாக இருக்கும். அதுபோல் எவ்வளோ எவ்வளோ பெரிய கல் போடுறோமோ, எவ்வளோ எவ்வளோ பெரிய ராசியான கற்களை போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன்கள் அதிகமாகவே இருக்கும். நம்ம அதை தேர்ந்தெடுக்கிறது தான். அது எந்த வகையில் தேர்ந்தெடுக்கலாம்னா, சில பேர் நட்சத்திரத்தின் அடிப்படையில் போடலான்னு சொல்லுவாங்க, சில பேர் நியூமராலஜியின் அடிப்படையில் போடலான்னு சொல்லுவாங்க. ஒன்றாந்தேதி பிறந்த நீங்கள் ரூபி கல்லை போடுங்க அப்படின்வாங்க. சில பேர் மேச ராசியில் பிறந்த நீங்கள் பவளம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பொது. ஒரு ராசியில் ஒரே மாதிரி அத்தனை பேரும் இருக்க மாட்டாங்க. கோட்டீஸ்வரனாக இந்த ராசி சேர்ந்தவங்க அத்தனை பேரும் கோட்டீஸ்வரன் கிடையாது. அதே ராசியில் கோட்டீஸ்வரன் இருக்கிற அதே ராசியில் வேற ஒரு நம்ம ஏழ்மையான அல்லது பிச்சை எடுக்கிறவங்கள கூட நம்மளால் காட்ட முடியும். அது இப்போ சமீபத்தில் கூட நாங்கள் பார்த்தோம், நாங்கள் பத்திரிகைகளெல்லாம் எழுதியிருந்தோம். அதில் ஒரே ராசியை சேர்ந்த ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருது. நாங்கள் சொன்ன ரெண்டு பேரும் சாதகமாக இருக்காது. ஒரு ஆள் வெளியே போவாங்க, ஒரு ஆள் உள்ளே போவாங்கன்னு. அதே தான் நடக்குது. ரெண்டு பேரும் ஒரே ராசி, மீன ராசியை சேர்ந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் வந்து அரசியலில் கட்சியிலேருந்து வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, இன்னொருத்தர் வெளியவே இல்லை, உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ராசி. ஸோ அதுபோல் ஒரே ராசியை சேர்ந்தவங்களுக்கு கூட பலன்கள் மாறுபடும். அது பொது பலன் வச்சு நம்ம இந்த ராசிக்கான கல் இதை போடுங்க, அந்த ராசிக்கான கல் அதை போடுங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களோட விதியை நிர்ணயிக்கிற லக்னத்தை வச்சு அடிப்படையில் மூணு கல்லை சேர்ந்து தேர்ந்தெடுக்கலாம். அந்த மூணு கல்லை எது அவசியம்ன்றது அதை முதல்ல போடணும். அதுக்கப்புறம் எது வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுதோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அப்படின்றத பார்த்து பார்த்து போடும்போது பலன்கள் அதிகமாக தெரியும். பொது பலனை நம்பி போடக்கூடாது. நியூமராலஜி படி போடுறது அதுவும் அவ்வளோ பலன். அதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல், வெளிநாடுங்களில் இருக்க நம்மெல்லாம் துல்லியமாக கணக்கிடக்கூடிய வல்லமை நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துக்கு உண்டு. நியூமராலஜிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரே ஒரு பலன் தான். கா மிட் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நாளைக்கு மிட் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே பலன் தான் இருக்கும். அதான் நியூமராலஜியோட காம்பினேஷன். ஆனால் அப்படி இல்லை, நம்ம ஜாதகத்தில் ரெட்டை பிறவி குழந்தைக்கு ஒரு ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் பிறக்கிற குழந்தைக்கு கூட ஜாதகம் மாறுபடும். துல்லியமாக கணக்கிடக்கூடிய தன்மை நம்மளுடைய சாஸ்திரத்தில் இருக்குது. துல்லியமாக கணக்கிடும்போது எதுக்கு நம்ம வந்து குத்துமதிப்பாக போடுறதெல்லாம் போடணும்? ஏறத்தாழ, பொதுப்படையாக, பொதுவான அந்த காலத்தில் நமக்கு தேவை கிடையாது. துல்லியமாக போடலாம். எப்படி முன்னாடி கணக்கு போடும்போது நூறுரூவா மூணு பேராக பிரிச்சுக்கும் போது என்ன ஆகணும், ஆளுக்கு முப்பத்தி மூணு ரூபா பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்போ வந்து கால்குலேட்டரில் போடும்போது thirty three point three three த்ரீன்னு சொல்லிட்டு அக்யூரேட் போட முடியும். அந்த மாதிரி வல்லமை இருக்குது. அப்படி இருக்கும்போது துல்லியமாக கணக்கிடுற இந்த சாஸ்திரம் இருக்கும்போது ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் அடிப்படையில் போட வேண்டியதில்லை. ஆறு மணி நேரத்துக்கு ஒரு பாதம், அதுவும் தேவையில்லை. சொந்த ஜாதகத்தை பார்த்து போட்டோம்னா மிக மிக நெருக்கமாகவும் துல்லியமாகவும் அவங்களோட ஜாதகத்துக்கு ஏற்ற ராசி கற்களை போடலாம். நிச்சயமாக சரியாக கணிக்கப்பட்டு போடப்பட்டால் அது ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் பலன்கள் கூடும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.
நம்ம புன்னகை பெண்ணே நிகழ்ச்சியில இப்போ ஒரு சின்ன பிரேக்.